Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன ப வீடியோனா முத்துலக்ஷ்மி ஜுவல்லரியோட கோல்டு சிட் ஸ்கீம்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கீம் பற்றி மட்டும் இல்லை, நிறைய உங்களுக்கு என்னென்ன குவெரி இருக்கோ அந்த மாதிரி எல்லா குவெரியும் கேட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்ரீ முத்துலட்சுமி ஜுவல்லேருந்து பேசுகிறோம். சீட்டு ஆரம்பிச்சிருக்கோம். மிக்சிங் சீட்டும் இருக்குது, மாதம் மாதம் கட்டுற சீட்டும் இருக்குது. அதாவது நம்ம கடையில் வந்து குலுக்கல் கிடையாது, கிஃப்ட்டு கொடுக்க மாட்டோம். சிறு சேமிப்பு திட்டம் மாதிரி தான். நீங்கள் நடுவில் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. நடுவில் எடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து பர்சன்டேஜ் கம்மி பண்ணுறது, மீதி கடையை மாதிரி பர்சன்டேஜ் கம்மி பண்ணுறதா இல்லை. தங்கம் வெள்ளி எது வேணுமோ எடுத்துக்கலாம்.
மிக்ஸ்டு சீட்டு எவ்வளோ மந்த்ஸ் போடணும்? அந்த
மிக்சிங் சீட்டுனா உங்களுக்கு எப்படின்னா, நம்மக்கிட்ட பணம் எவ்வளோ இருக்குதோ அப்படி போட்டுக்கலாம். இப்போ இந்த தடவை உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்கா, ஃபைவ் ஹண்ட்ரட் போடலாம். அடுத்த தடவை தௌசண்ட் இருந்தால் போடலாம். அதுக்கு அடுத்த தடவை டூ தௌசண்ட் இருந்தால் போடலாம். எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். அதாவது தௌசண்ட் தௌசண்டாகவே கட்டணும்னு இல்லை.
எவ்வளோ மந்த்ஸ் கட்டணும்?
பதினோரு மாதம் நடுவில் எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. இந்த சீட்டில் ஏதாவது பெனிஃபிட், ஏதாவது ஜிஎஸ்டி அந்த மாதிரி ஏதாவது குறைக்கிறது?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது பர்ச்சேஸ் பண்ணும்போது சேதாரம் இதெல்லாம் போட மாட்டோம், வராது.
செய்கூலி சேதாரம் வராது.
அதாவது ஆர்டினரி நகைக்கு நைன் சிக்ஸ் நகைக்கு கொஞ்சமாக சேதாரம் போடணும், போடுவோம்.
ஆ, சீட்டில் இந்த ஸ்கீம்லேயுமே சே செய்கூலி சேதாரம்.
இருக்கு இருக்கு இருக்கு. நார்மல் சீட்டு வந்து உங்களுக்கு இப்போ தௌசண்ட் கட்டுறீங்கன்னா மாதம் மாதம் தௌசண்டே கட்டிட்டு வரலாம். இல்லை டூ தௌசண்ட் கட்டுறீங்கன்னா டூ தௌசண்டாகவே கட்டிட்டு வரலாம் பதினோரு மாதத்துக்கு.
ஆரம்பம் எவ்வளோ ருபீஸ்ல?
ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்கு.
ம்
ஓகே. அந்த மிக்சிங் சீட் வந்து வார வாரம் அந்த மாதிரி கட்டலாமா இல்லை மாதம் மாதம்?
வாரமும் கட்டிக்கலாம், நாலு நாளைக்கு ஒருக்காவும் கட்டிக்கலாம். உங்ககிட்ட எப்போ எப்போ பணம் இருக்கோ அப்பப்போ கட்டிக்கலாம். கூகுள் பேலையும் கட்டிக்கலாம்.
ம்.
வாட்ஸ்அப்பில் நம்பர் அனுப்பிட்டு கூகுள் பே இங்கே தான் வந்து கட்டணும்னு இல்லை, கூகுள் பேலையும் கட்டிக்கலாம்.
வேற எந்தெந்த கார்டு பேமெண்ட்லாம் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
இருக்குது. அதாவது கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எல்லாத்துலேயுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கொரியர் அனுப்பிட்டு இருக்கீங்களா இல்லை ஜுவல் எப்படி ஆர்டர் பண்ணலாம் என்னன்னு?
கொரியர் வந்து உங்களுக்கு நாலு கிராமுக்குள்ளே அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
நைன் ஒன் சிக்ஸ் ஆர்டினரி வெள்ளி எதாக இருந்தாலுமே ஓகே.
ம் எதாக இருந்தாலும்
நாலு வெள்ளியாக இருந்தாலும்
வெள்ளியாக இருந்தால் நம்ம அனுப்பிக்கலாம். தங்கத்தில் நாலு கிராமுக்குள்ளே அனுப்புகிறோம்.
ஏதாவது ஒரு ப ப்ரொஃபஷனல் அந்த மாதிரி கொரியர் ஏதாவது ரெகுலராக வச்சுருக்கீங்களா இல்லை எப்படி?
இல்லை இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்ச கொரியர் இருக்குது, அதில் அனுப்பிடலாம்.
சேஃபாக வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ஆமாம்
பில்லோடே அட்டாச் பண்ணி கொடுத்துருவீங்க. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு வீடியோ அதெல்லாம் எடுத்து காட்டிடுவீங்க என்னென்ன இருக்குன்னு.
ஆமாம், வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன வேணுமோ வாட்ஸ்அப்பில் அது காட்டிட்டு அமௌண்ட் நீங்கள் பே ப எவ்வளோன்னு சொல்லுவோம். அந்த அமௌண்ட்டு பே பண்ணால் தான் நாங்கள் கொரியர் அனுப்புவோம்.
வெள்ளிலாம் என்ன ரேட்டு வருது எப்படி?
அதாவது ரேட்டு வந்து சொல்ல முடியாது, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ரேட் வருது. டெய்லி வந்து உங்களுக்கு மூணு நாலு ரேட் வருது. அதனால் ரேட் சொல்ல முடியாது. வெள்ளிலையும் உங்களுக்கு இப்போ கோல்டில் எப்படி nine one six gold ordinary கோல்டுன்னு வருது, அதே மாதிரி வெள்ளிலையும் இருக்குது.
நாங்கள் வெள்ளி ரெண்டு ஐட்டமுமே வச்சுருக்கோம்.
இப்போ நம்ம கஸ்டமைஸாக ஏதாவது கேட்டால் வெள்ளி தங்கம் எதாக இருந்தாலும் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க?
ம் ஆர்டரும் இருக்குது. ஆர்டரும் கேட்லாக் பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஆர்டரும் எடுத்துக்கிறோம். அதாவது கொஞ்ச நாளில் எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக முடிச்சு
நார்மல் ஆர்டினரி கோல்டெல்லாம் ஆர்டர் பேஸ் பண்ணி செஞ்சு கொடுப்பீங்களா?
ம் செஞ்சு கொடுப்போம்.
பதினெட்டு கேரட்டோ அதெல்லாம்?
ம் அதாவது இப்போ வந்து பதினெட்டு கேரட்டு இருபத்தி ரெண்டு கேரட் தான் அக்செப்ட். இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணுறது வந்து பதினெட்டு கேரட் இருபத்தி ரெண்டு கேரட் தான். இப்போயே நம்ம கடையில் பதினெட்டு கேரட் இருபது கேரட் இருபத்தி ரெண்டு கேரட் மூணு கேரட்லேயும் வச்சுருக்கோம். இனி போக போக கவர்மெண்ட் சொன்ன மாதிரி பதினெட்டு கேரட் இருபத்தி ரெண்டு கேரட் அந்த மாதிரி தான் வைக்க போகிறோம். பழைய கடையில் இப்போ பதினெட்டு கேரட் இருக்குது. நம்ம புது ஷாப்பில் வந்து டுவெண்ட்டி டூ கேரட்.
எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் பிஐஎஸ் முத்திரை கொடுத்துருவாங்க.
ம் இங்கே புது கடையில் வந்து நைன் ஒன் சிக்ஸு ஹால்மார்க்கோட வச்சுருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.